நம்மளுக்குள்ள பல எண்ணங்கள் அப்பப்போ வந்துட்டு போகும், வந்துட்டு போயிடும். நம்ம தான் கடவுள் அப்படின்னு சொன்னோம்னா அந்த நிமிடத்தில் நம்மளுக்கு அந்த எண்ணம் வரும், அப்புறமா போயிடும். நம்ம நல்லவங்க அப்படின்னு சொன்னோன்னா ஆமாம் நான் நல்லவன் அப்படிங்கிற அந்த நிமிடத்தில் தோணும், அப்புறமா போயிடும். இந்த நிகழ்காலத்தில் வாழணும் அப்படின்னு சொன்னோன்னாலும் அப்படித்தான் அந்த எண்ணமானது வரும், கொஞ்சம் முயற்சி பண்ணுவோம், அந்த எண்ணமானது அப்படியே போயிடும். இதெல்லாம் ஏன் அப்படின்னா மாயை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு சொல்லுவாங்க. நம்ம தான் கடவுள்னு சொல்கிறாங்க, நமக்குள்ள அந்த கடவுள் தன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளால் அதை வேறுபடுத்தி பார்க்க முடியல அப்படின்னா மாயைக்கு ஆட்பட்டு இருக்கின்றோம் அப்படின்னு சொல்றது. மாயைன்னா என்ன? எல்லாம் பொய் அப்படிங்கிறது. எல்லாம் பொய்யா இருந்தால் நான் எப்படி பேச முடியும், நீங்கள் எப்படி கேட்க முடியும்? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்லவா? இது எப்படி நான் உணர்ந்துக்க முடியும்? நான் பார்க்கறது பொய், நான் கேட்கறது பொய் இப்படின்னு நான் எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்? ஒரு சின்னதாக ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறீங்களா? விளக்கு ஏற்றிருப்போம். பூஜை அறையில் வந்து நீங்கள் ஒரே ஒரு விளக்கை ஏற்றிக்குங்க. ரெண்டு கண்ணையும் முழிச்சு நல்லா பாருங்க, ஒரு விளக்கு தான் அங்கே எரியும். கொஞ்சமாக கண்ணை சுருக்கி அதே விளக்கை உத்து பாருங்க, ஒன்று தான் எரியும். இன்னும் கொஞ்சம் சுருக்கி நல்லா உத்து பாருங்க, ரெண்டாக மாறும். உண்மையாக அங்கே ரெண்டு விளக்காக எரியுது? எரிவது ஒரு விளக்குத்தான். உன் பார்வைக்கு அது இரண்டாக பிளவுபடுகிறது. அப்போ அந்த இடத்துல உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத எப்படி நீங்கள் கண்டுபிடிக்க முடியும்? அப்போ நீங்கள் பார்ப்பது உண்மையா? அப்போ நம்ம பார்க்கறதெல்லாம் உண்மைன்னு நினச்சா அப்போ அந்த இடத்துல ரெண்டு விளக்கு எரியணும் இல்லையா? நீங்கள் இந்த பயிற்சியை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல நம்ம பார்வைக்கு ரெண்டு விளக்குகள் எரிவது போல் தெரிகிறது அப்படின்னா அப்போ அந்த இடத்துல ரெண்டு விளக்கு இருந்திருக்கணும். இல்லையே, ஒரு விளக்கு தானே இருக்கு. அது ரொம்ப எளிய ஒரு விளக்கம் இதற்கு. அப்ப நம் பார்வைகளிலும் மாயை இருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். அதை தான் நம்மளை வந்து உணர்வதற்கு தடுக்கிறது. நம்மள் இருக்கின்ற அந்த இறைவனை உணர்வதற்கு தடுப்பது அப்படிங்கிறது அந்த மாயை தான். இல்லை அப்படிலாம் கிடையாது, எனக்குள்ள இறைவனோட சக்தியெல்லாம் இருக்காது, எனக்குள்ள அந்த ஆற்றல்லாம் எங்கே போய் இருக்க போகுது, நான்லாம் இவ்வளோ தவறான செயல்களை செய்கின்றேன், இவ்வளவு வீரியத்தை இழந்து விட்டேன், இந்த மாதிரி நிறைய விஷயத்த நம்ம யோசிக்க யோசிக்க அந்த மாயையானது மேலிடுகிறது. நம்மள் இருக்கின்ற ஆற்றலை உணர்வதற்கு அது தடை போடுகிறது, அவ்வளவுதான். ஆனால் அதையெல்லாம் மீறி ஒருத்தர் பயணிக்கும் போதுதான் அந்த இலக்கை அவங்களால எளிதில் எட்டி அடைய முடிகிறது. நம்மளுக்கு ஒரு தெளிவு வேணும் அப்படின்னம்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா குருவை நாடி செல்வோம். குரு வந்து வழிகாட்டுவாங்க, இப்படியெல்லாம் பண்ணணும், இந்த மாதிரி சாதகம் பண்ணணும், இந்த மாதிரி மந்திர உபதேசங்கள் கொடுத்துட்டு இதெல்லாம் நீங்கள் சொல்லணும், இப்படி தியானம் பண்ண முயற்சி பண்ணுங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. சொன்னதுமே உங்களுக்கு பலித்தமாயிடுமா?
சொன்னதுமே உங்களுக்கு பலித்தமாயிடுமா அப்படிங்கிற அந்த கேள்வியே நம்ம மனசுக்குள்ளே வந்துடும். இப்போ நம்ம கேட்டுட்டோம், நமக்கு இது பிடிபட்டு விடுமா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது மனதுக்குள் வந்து விட்டாலே முடிஞ்சு போச்சு. எப்பவுமே இறைவனை சரணடைவது போல் குருவையும் சரணடைந்து விடுங்கள். குருவையும் சரணடைந்து விடுங்கள். இப்போ நிறைய சொல்லுவாங்க, தொடு தீட்சை, ஸ்பரிச தீட்சை, இந்த மாதிரி நயன தீட்சை சொல்லிக்கிட்டே போவாங்க. இதில் எதுவாக இருந்தாலும் குரு பார்த்து உங்களை கண்டு கொண்டு விட்டார் அப்படிங்கும்போது உங்களுக்குள்ள ஒரு தெளிவை ஏற்படுத்துவார். அதுதான் அந்த தீட்சைன்னு சொல்றது. ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமாக உங்களுக்குள்ள ஒரு புரிதலை, தெளிவை உண்டாக்குதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனால் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் ஒரு விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிறேன். அந்த விளையாட்டு போட்டியில் நான் வெற்றி பெறணும். வெற்றி பெறணும் அப்படிங்கும் போது ஓட்டப்பந்தயம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் நான் ஓடுறேன், நான் வெற்றி பெறணும், என்னோட இலக்கு அதுதான். இப்போ எனக்கு அதுக்கு எப்படி ஓடுறதுன்னு தெரியல. எனக்கு முறையான பயிற்சியை கொடுப்பதற்கு ஒரு பயிற்சியாளரை வந்துட்டு நியமிக்கிறாங்க. பயிற்சியாளர் ரொம்பவே திறமைசாலின்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கினவரை கொண்டாந்து உங்களுக்கு பயிற்சியாளராக வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் எல்லா வித நுணுக்கங்களையும் சொல்லி கொடுத்து விடுகிறார். எல்லா வித நுணுக்கங்களையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்து விடுகிறார். இப்போ உங்களை கொண்டு போய் களத்தில் நிறுத்துறாங்க. நீங்கள் அதே போல் கோல்டு மெடல் வாங்கிட முடியுமா? வாங்கிடலாம். எப்பன்னா நமக்கு நாம் சுய பயிற்சி செய்து கொள்ள வேண்டும். அவர் எல்லா நுணுக்கங்களையும் சொல்லி கொடுத்து விட்டார். ஆனால் அந்த நுணுக்கங்களை எல்லாம் நாம் சரியாக பயிற்சி செய்தோமா அப்படிங்கிற விஷயத்துல தான் நம்மளோட வெற்றி அப்படிங்கிறது இருக்கு. இல்லைன்னா எவ்வளவு பெரிய குரு வந்து உங்களுக்கு உபதேசம் கொடுத்தாலும் உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத வரை, நீங்கள் சரியான பயிற்சியில் ஈடுபடாத வரை எதுவுமே செய்ய முடியாது. உணவை எடுத்து கொடுப்பார் குரு. உங்க உடலுக்கு ஆற்றல் வரணும் அப்படின்னா நம்ம அதை எடுத்து சாப்பிடணும். அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தால் அப்படியே வந்துட்டு ஆற்றலானது உங்கள் உடலுக்கு வராது. அப்ப முறையான பயிற்சி அப்படிங்கிறது ஒருத்தர்கிட்ட இல்லை அப்படிங்கும் போது, அர்ப்பணிப்பு உணர்வு ஒருத்தர்கிட்ட இல்லை அப்படிங்கும் போது சுட்டு போட்டாலும் எதுவும் வராது. சுட்டு போட்டாலும் எதுவும் வராது. அப்ப தேவையானது அப்படிங்கிறது அர்ப்பணிப்பு உணர்வு, குருவை சரணடைதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. குரு என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கொண்டு அது முறையான பயிற்சியை செய்து அதில் எதுவும் சந்தேகங்கள் இருப்பின் அதை தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டியது ஒவ்வொருவரின் கடமையும் கூட. அப்ப ரொம்பவே தெளிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம்முள் இறைவன் இருக்கின்றார், இறைவனாக நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கும்போது அதை ஏற்க மறுப்பது மாயை. அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வர வேண்டும் என்றால் கண்டிப்பா உங்களுக்கு தேவை வந்து விழிப்புணர்வு நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. என்ன நடக்குது அப்படிங்கிறத கவனிக்கிறது, இந்த நிமிடத்தில் வாழக்கூடிய அந்த ஆற்றலை வளர்த்து கொள்வது, சக உயிரினங்களை மதிப்பது, அன்பை பரப்புவது. இப்போ எல்லாமே சொல்கிறாங்களா, அன்பே கடவுள், அன்பே சிவம். ஏன் சொல்கிறாங்க? அப்போ அன்பு ஒருத்தர்கிட்ட இருக்கும் பொழுது இறைவனாக பார்க்க முடியுமா? இறைவனை உணர முடியுமா? கண்டிப்பாக அந்த ஒரு உணர்வுக்கு இறைவனை நமக்கு அடையாளம் காட்டக்கூடிய தன்மை உண்டு அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. சக உயிரினத்தின் மீதும் தன் மீதும் அன்பு காட்ட தெரிந்தவனுக்கு இறைவனை எளிதில் இனம் கண்டு கொள்ளலாம் அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. பார்க்கிற உயிரெல்லாம் உங்ககிட்ட இருந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது. எந்த ஒரு வினையாற்றினாலும் அதை எனக்கு செய்யும் போது நான் எப்படி உணர்வேனோ அதே போல் அந்த உயிரினத்தின் நிலையிலிருந்து நாம் யோசிக்கும் பொழுதுதான் அந்த உண்மையான அன்பு அப்படிங்கிறது வெளிப்படுகிறது. அந்த உண்மையான அன்பு அப்படிங்கிறது வெளிப்படும் போது அதன் வாயிலாக இறைவன் நமக்கு காட்சியளிக்கின்றார். இந்த அன்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக எல்லா இடத்துலையும் குறிப்பிடப்படும். எந்த ஞானிகள் குறிப்பிட்டாலும் அன்பு ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. அது சொல்லப்போனால் தனியான ஒரு உணர்வு அன்பு அப்படிங்கிறது. அது இயல்பாக எல்லாத்துக்குள்ளேயும் வந்துடுறதில்லை. அதை அனுபவிக்கும் போது அது பெருக்கெடுக்கிறது, அன்பானது பெருக்கெடுக்கிறது. ஒருத்தர் மீது உண்மையான அன்பு வைத்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும். அதுவும் சக ஜீவராசிகள் மீது உண்மையான அன்பை வைத்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்படியே அந்த உயிரினத்துடன் இரண்டரை கலந்து விடுவோம். அதுக்கு என்ன நடந்தாலும் நமக்கு தெரியும், அதுக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியும். ஏன்னா அந்த உணர்ச்சி ஒத்த நிலை அப்படிங்கிறது அந்த இடத்துல ஏற்பட்டுவிடும். அப்போ அந்த அன்பின் பெருக்கம் அப்படிங்கிறது இறைவனை நம்முள் அடையாளம் காட்டும் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல குருமுகமாக நாம் என்ன பயிற்சியை மேற்கொண்டாலும் நம்மோட ஈடுபாடு, அர்ப்பணிப்பு உணர்வு இல்லாமல் எதுவும் சாத்தியமில்லை. எப்பவுமே நான் இப்படி எதிர்மறையாகவே பேசக்கூடாதுன்னு நினைப்பேன். இதை எப்படி சொல்லலாம்? அர்ப்பணிப்பு உணர்வுடன் முழு முயற்சியுடன் குரு அளித்த அந்த வித்தைகளை, கற்றுக் கொடுத்த வித்தைகளை, பயிற்சிகளை நாம் முறையாக செய்யும் பொழுது எல்லாமே சாத்தியமாகும். அப்படி வச்சுக்கலாம், எல்லாமே சாத்தியமாகும். எதிராக போகும்போது நமக்கு அது பலித்தமாவதில்லை. நிறைய பேத்துக்குள்ள இந்த வினா இருக்குது, அதனால தான் நான் கேட்குறேன், அதனால தான் நான் சொல்ல வேண்டியது இருக்குது. நிறைய பயிற்சி பண்ணுறோம், ஆனால் அடுத்த நிலை அப்படிங்கிறது என்னன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. தியானம் அப்படின்னா என்னமோ என்னமோ நம்ம நினச்சிக்கிறோம். தியானம் அப்படிங்கிறது ஒரு நிலைப்பட்ட மனதுடன் நீங்கள் அமரும்போது உங்களோட இதய துடிப்பு உங்களுக்கு கேட்க வேண்டும். இந்த இரத்த சுழற்சியோட வேகமும் நமக்கு புரிய வேண்டும். மூச்சு எப்படி உள்ளே போயிட்டு வருதுங்கிறத உங்களால் உணர முடியுது அப்படின்னா அது தியான நிலைக்கு போயிட்டீங்கன்னு தான் அர்த்தம். இதுக்காக நமக்கு தெரியாத ஒரு இடத்துக்கு போய் இருளில் இருக்கோம், ஒரு வெளிச்சத்தை பார்க்குறோம், அதெல்லாம் அடுத்து. முதலில் உங்களுக்கு தெரிய வேண்டியது, அமைதியாக அமரும் போது உங்கள் இதய துடிப்பு உங்களுக்கு கேட்க வேண்டும்.
அப்படி இருக்கும்போதே நீங்கள் ஒரு நிலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தடுத்த நிலை அப்படி அப்படியே படிப்படியாக இறைவன் வழிகாட்டுவார், குரு வழிகாட்டுவார். கவலையப்படாதீங்க. எப்போவுமே சர்வேஸ்வரன் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம நல்ல விஷயத்தை செய்வோம், நல்ல விஷயமே நம்மளுக்கு நடக்கட்டும் அப்படின்னு நினைத்து கொண்டால் எல்லாமே சாத்தியம்தான், எல்லாமே சாத்தியம்தான் அப்படிங்கிறத மறுப்பதற்கும் இல்லை, மறப்பதற்கும் இல்லை. ஓம் நம சிவாய.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।